Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித ஹில்லேரியஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் 5வது நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்தில் வாழ்ந்த ஒரு திருத்தந்தை தான் இந்த புனித ஹில்லேரியஸ் என்பவர். இவர் திருத்தந்தை முதலாம் லியோ அவர்களிடத்தில் திருத்தொண்டராக பணியாற்றியவர். அறிவிலும் ஞானத்திலும் விசுவாசத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கிய ஒரு காரணத்தினால் இவர் திருத்தந்தையாக உயர்த்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, திருச்சபையை சீரமைப்பதில் மிகப்பெரிய பங்காற்றியவர் தான் இந்த புனித திருத்தந்தை ஹிலாரியஸ் என்பவர். இவருடைய காலத்தில் நிலவி வந்த ஆரிய பதம் அல்லது ஆரிய தப்பிரை அப்படின்னு சொல்வார்கள். இயேசுவினுடைய இறை தன்மையை சந்தேகித்த ஒரு தவறான கொள்கை அது. அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இயேசு உண்மையாகவே கடவுள் அல்ல, இறைவன் படைத்த படைப்புகளில் முதன்மையான ஒரு படைப்பு, ஆகவே அவரிடத்தில் இறைத்தன்மை இல்லை அப்படி என்கிற ஒரு தவறான கொள்கையை அந்த ஒரு காலத்தில் போதித்து வந்த அந்த போதித்தவர்களை எதிர்த்து அவர்களுக்கு எதிராக பேசியும் மறைவுரை ஆற்றியும் இயேசுவினுடைய இறைத்தன்மையை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு புரிய வைத்து விசுவசிக்க வைத்ததில் மிகப்பெரிய ஒரு பங்கு புனித திருத்தந்தை ஹிலேரியஸ் அவர்களையே சாரும். அன்புமிக்கவர்களே, ரோம் நகரத்தில் இருக்கிற ஆலயங்களை புனரமைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு, பிறகு திருத்துதர் யோவானுக்காக கட்டி எழுப்பப்பட்ட பேராலயத்தில் இவருடைய பங்களிப்பு அப்படி என்று ரோம் நகரத்தில் இருக்கிற பல ஆலயங்களையும் திருத்தொண்டர் லாரன்ஸ் அவர்களுக்காக எழுப்பப்பட்ட அந்த பேராலயத்தினுடைய மறுசீரமைப்பு பணிகளிலும் இவருடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருந்திருக்கிறது. இந்த புனித திருத்தந்தை ஹிலேரியஸ் இவர்களுடைய பரிந்துரையால் திருச்சபை மீது அன்பு கொண்டவர்களாய், இயேசுவின் மீது விசுவாசம் கொண்டவர்களாய் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். மிக்கவர்களே, இப்பொழுது சொன்னேன் திருத்தொண்டர் புனித லாரன்ஸ் என்பவர். அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை ரொம்ப அடிக்கடி குருக்கள் பயன்படுத்துவார்கள்.
திருச்சபையினுடைய கருவூலத்தினுடைய பொறுப்பாளராக அவர் இருக்கிறார் திருத்தொண்டர் லாரன்ஸ். அப்பொழுது வேத கலாபனை நேரம், கிறிஸ்தவர்களை கொன்று குவித்து கொண்டிருந்த அந்த ஒரு நேரத்தில் அரசன் திருத்தொண்டர் லாரன்ஸ் அவர்களை பார்த்து, நாளை காலை 10 மணிக்கு அரசவையில் திருச்சபையினுடைய பொக்கிஷங்கள், சொத்துக்கள், தங்க ஆபரணங்கள் அனைத்தையுமே கொண்டு வந்து அரசவையில் ஒப்படைத்தால் நீர் உயிர் பிழைப்பாய் அப்படி என்கிற ஒரு கட்டளையை திருத்தொண்டர் லாரன்ஸுக்கு கொடுக்கிறான் அரசன். அன்று இரவே திருத்தொண்டர் லாரன்ஸ் திருச்சபையினுடைய சொத்துக்களுக்கு பொறுப்பாளராக இருந்தவர் அனைத்து பொருட்களையும் அல்லது தங்க பொருட்களையும் விற்று ஏழையருக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு அடுத்த நாள் காலையில் அரசன் அழைத்த பொழுது இந்த ரோம் நகரத்தில் இருந்த ஏழையர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் வாழ்ந்த மக்களையும் அரசவைக்கு கொண்டு சென்று திருச்சபையுடைய சொத்துக்களை உம்மிடம் ஒப்படைக்க சொன்னீர், இதோ இந்த ஏழைகளும் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களும் ஒதுக்கப்பட்ட மக்களும் தான் திருச்சபையினுடைய சொத்து அப்படி என்று சொல்லி அரசனுடைய கோபத்துக்கு உள்ளாகி பிறகு புனித லாரன்ஸ் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்பது வரலாறு. நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் புனித வியாழன் என்று இந்த பாதம் கழுவும் சடங்கின் பொழுது ஏழையரையும் பெண்களையும் பாலியல் தொழிலிலிருந்து மீட்கப்பட்ட பெண்களையும் வெளிநாடுகளிலிருந்து ஏதிலிகளாக அல்லது அகதிகளாக வந்த பெண்களையுமே அமரச் செய்து அவர்களுடைய பாதங்களை கழுவி திருச்சபையினுடைய வழிபாட்டில் ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியையும் மாற்றத்தையும் கொண்டு வந்தார் என்று நாம் அனைவருமே அறிந்திருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, திருத்தொண்டர் லாரன்ஸ் அவர்கள் ஏழையரை திருச்சபையினுடைய சொத்துக்கள் என்று சொன்னதற்கும் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் குரலற்றவர்களுக்கும் பாதத்தை கழுவி இயேசுவினுடைய அன்பை வெளிப்படுத்தியதற்கும் உண்மையான காரணம் எதுவென்று நான் சிந்திக்கிற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகம்தான் எனக்கு பதிலாக கிடைத்தது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் 3 பகுதிகளை பார்க்கிறோம். முதல் பகுதியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிடத்தில் தன்னுடைய பாடுகளை பற்றியும் சிலுவை மரணத்தை பற்றியும் அவர்களுக்கு முன்னறிவிக்கிறார். இரண்டாவது பகுதியில் செபதேயனுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் இருவருக்கும் இயேசு அரசாட்சியில் வருகிற பொழுது இடப்பக்கம் ஒருவருக்கும் வலப்பக்கம் ஒருவருக்கும் பதவி கேட்கிற ஒரு செய்தியை நம்ம வாசிக்கிறோம். இந்த ஒரு நிகழ்வை பார்த்த மற்ற திருத்தூதர்கள் அந்த இரு சகோதரர்களின் மீதும் கோபம் கொண்டார்கள் என்கிற செய்தியை நற்செய்தி வாசகமாக நம்ம வாசிக்கிறோம். இதனுடைய அடுத்த பகுதியாகத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை பார்த்து இந்த அறிவுரைகளை சொல்லுகிறார். பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள்.
உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்களுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுடைய தொண்டராக இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவர்களாக இருக்க விரும்புகிறவர்கள் உங்களுக்கு பணியாளர்களாக இருக்கட்டும் என்று சொல்லி, இவ்வாறே மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்காகவே, பலருடைய மீட்பிற்கு ஈடாக தன்னுடைய உயிரை கொடுப்பதற்காகவே வந்தார் என்கிற உண்மையை இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நம்முடைய குடும்பங்களில் அல்லது நம்முடைய பெரிய குடும்பமாக இருக்கிற நம்முடைய பங்குகளில் அல்லது நம்முடைய மறை மாவட்டங்களில் அல்லது திருச்சபையில் நான், எனது அல்லது என்னுடைய அதிகாரம், என்னுடைய பதவி, என்னுடைய ஆட்சி காலம் அப்படி என்று பிற இனத்து தலைவர்களைப் போல மக்கள் மீதும் மற்றவர்கள் மீதும் அதிகாரம் செலுத்துவதை இன்றைக்கு ஒரு பெருமையாக அல்லது தங்களுடைய வாழ்நாளின் சாதனையாக நினைத்து கொண்டு தனிப்பட்ட வாழ்விலும் பொது வாழ்விலும் இன்றைக்கு பலர் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான் இறைவன் இந்த செய்தியை தருகிறார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்காகவும் மனிதர்களுடைய மீட்பிற்காக தன்னுடைய இன்னுயிரை கொடுப்பதற்காகவும் தான் வந்தார். அதை நிறைவேற்றினார். அவருடைய சீடர்களாகிய நம்மிடத்திலிருந்து அவர் அதை மட்டுமே எதிர்பார்க்கிறார் என்கிற புரிதலை கொண்டவர்களாய், சாட்சி உடையவர்களாய், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய், உண்மையான பிறரன்பை பகிர்ந்து கொள்பவர்களாய் இந்த தவக்காலத்தில் மாறுவோம். இயேசுவினுடைய உண்மை சாட்சிகளாய் நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.